ஆலயத்திலே வரும் பொழுது பாடுகிறோம், பிதாவே நன்றி சொல்லுகிறோம், இயேசுவே நன்றி சொல்லுகிறோம், தூய ஆவியானவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பிதாவே என்று நாம் சொல்லுவதற்கு அருகதியற்றவர்கள் தான். ஆனால் ரட்சிப்பு என்கிற ஒன்று எனக்கு வந்தபடியினால் அண்ட சராசரத்தை படைத்த தெய்வத்தை நான் இப்பொழுது என்ன சொல்லுகிறேன்? பிதாவே என்று கூப்பிடுகிறேன். அல்லேலூயா. தகப்பனே என்று சொல்லி கூப்பிடுகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் பிதாவினிடத்திற்கு போகிறதற்கு ஒரு ஆசாரியன் தேவைப்பட்டார். ஒரு ஆசாரியன் தேவைப்பட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு லேவியன் தேவைப்பட்டார். எனக்கும் ஆண்டவருக்கும் இடையிலே ஒரு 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 மீடியேட்டர் இருந்தார். அவர் வருடத்திற்கு ஒரு முறை போய் எனக்காக அவர் மன்றாடுவார். நான் பிரகாரத்தோடு நின்றுவிட வேண்டும். பரிசுத்த ஸ்தலத்திற்கு செல்லும் பாக்கியம் எனக்கு இல்லை. ஆமே தோத்திர மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு செல்லுகிற ஒரு பாக்கியம் எனக்கு இல்லை. எனக்கும் அவருக்கும் இடையிலே ஒருவர் தேவையாக இருந்தார், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காரணம் என்ன? ஆமே தோத்திரம், எங்களுக்கு ஒரு மீடியேட்டர் தேவைப்பட்டார். எங்களுக்கும் அவருக்கும் ஏக பகை இருந்தது, ஏக பகை இருந்தது. நான் அவரோடு நேரடியாக போக முடியவில்லை. காரணம், ஆமென், நான் பழைய ஏற்பாட்டு விசுவாசியாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு மகாபிரதான ஆசாரியன் ஒருவர் வந்ததினால், ஆமே தோத்திரம், ஆமேன், தடையாக இருந்த நடுச்சுவரை உடைத்து என்னையும் அவரையும் உண்டாக்கி விட்டார். எங்களுக்குள் இப்பொழுது எந்த பகையும் இல்லை. ஆகையால் எனக்கு பிதாவினிடத்தில் போகிறதற்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகிற ஒரு அவசியம் இப்பொழுது இல்லை. அல்லேலூயா. வீட்டுல நீங்க பார்த்திருக்கீங்களா? அப்பா அம்மாவுக்கு இடையில சண்டை இருக்கும். அப்பா அம்மாவுக்கு இடையில சண்டை இருக்கும். உங்களுக்கு தெரியாது, நீங்க சண்டை போட்டு பழக்கம் இல்லை. தோத்திர சண்டை இருக்கும். அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைய கூப்பிட்டு தோத்திர அப்பா அப்பதான் என்ன செய்வார், கடைக்கு கிளம்புவார். கடைக்கு கிளம்புவார். தோத்திர வரும்போ சீனி இல்லைன்னு சொல்லி விடல, சீனி இல்லைன்னு சொல்லி விடல, வரும்ப வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியேட்டர் தேவைப்படுற ஒரு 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 நடுநிலைவாதி, சரிதான அந்த வார்த்தை தேவைப்படுகிறார். உடனே பையன் அம்மா சொல்லிச்சு சீனி வாங்கிட்டு வரணுமா, நாளைக்கு காலையில கொஞ்சமும் இல்லையா? உடனே அவர் உடனே சரின்னு சொல்லு போவார். இப்ப இரண்டு பேருக்கு இடையில் பிள்ளை எப்படி இருக்கிறான்? பாலமா இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் இந்த அப்பாவும் அம்மாவும் ஒரு குறிப்பிட்ட சுப்பிரபாதத்துல இணைந்து விட்டார்கள் என்று வைத்து விடுங்கள். இப்ப தம்பி வந்து அப்பாட்ட ஏதாவது சொல்லணுமா? போல அப்புறம் ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன இல்லை? பகை இல்லை. எப்பொழுது அம்மாவோடு அப்பா நேரடியாய் பேசுகிறார், அப்பாவோடு அம்மா நேரடியாய் பேசுகிறார். பையனுக்கு அங்கு வேலை இல்லாமல் போய்விடுகிறது. உடனே பையன் நினைக்கிறான், இருடி அடுத்த வாரம் வரும் அப்படின்னு அவன் இருதயத்தை தேற்றிக் கொள்கிறான். ஏன்னா அவங்களுடைய பெற்றோரை குறித்து அவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்பப்பொழுது அவர்களுக்கு தற்காலிகமான பாலங்கள் தேவைப்படும் என்று. பிள்ளைகள் சிரிக்கிறதை பார்த்தால் நீங்கள் பாலமாய் பணியாற்றினது போல் எனக்கு தோன்றுகிறது. வெளிநாடுகளில் இருக்கிறவர்களும் தோத்திரம், அம்மா போன எடுத்தா பேச மாட்டாங்க, பிள்ளைகள் போன எடுத்தா அப்பா பேசுறேன், நல்லா இருக்கியா, எல்லாரும் எப்படி இருக்காங்க. அம்மா எடுத்து ஹலோன்னு கேட்டோன்னு டப்புன்னு கட்டாயம். லைவ்ல பார்க்கிறவர்களுக்கு சொல்கிறேன், வாழ்த்துக்கள், சீக்கிரமாய் உங்கள் பாலங்கள் உடைவதாக என்று வாழ்த்துகிறேன். அப்போ அன்றைக்கு அபிரகாமின் காலத்துல அது தேவைப்பட்டது, மோசேயினுடைய காலத்தில் அது தேவைப்பட்டுச்சு, தாவீதினுடைய காலத்தில் அது தேவைப்பட்டுச்சு. அவர்களுக்கெல்லாம் ஒரு மீடியேட்டர் இருந்தார், ஒரு மீடியேட்டர் இருந்தார். ஆனால் அந்தந்த காலங்களிலே தேவனுக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஆமென் பகை இருந்ததினால் கேட்டு சொல்ல ஒருத்தர் இருந்தார். ஆனா இப்பொழுது அப்படி அல்ல. அந்த பகை நிரந்தரமாக நிரந்தரமாக உடைந்து போயிற்று. எனக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் இடையில், மனுக்குலத்திற்கும் தேவனாகிய கர்த்தருக்கும் இடையில இருந்த அந்த பகை நிரந்தரமாய் உடைந்ததினால் அந்த பகையே மாறி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஆமென், ஒன்றாகி விட்டோம், ஒப்புரவாகி விட்டோம். கிருபையாய் கிருபையாய் நமக்கும் அவருக்கும் இடையிலே ஒப்புரவு உண்டாகிற்று, ஐக்கியப்பட்டு விட்டோம் என்பதற்கு அடையாளம்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த அபிஷேகம். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவி. அதுபோல புத்திர சுவிகாரத்தின் ஆவி. நம்ம பிரச்சனை மாறிருச்சுங்கிறதுக்கு அதான் அடையாளம். நம்ம ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இல்லைங்கிறதுக்கு அதான் அடையாளம். அவர் நம்மை அபிஷேகம் பண்ணி நம்மோடு ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்கிறார். என் அன்புக்குரியவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஆண்டவரோடு பேசுவதற்கு ஒரு மீடியேட்டர் தேவை இல்லை. அதனாலதான் ரட்சிக்கப்பட்ட சபையில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்கிற வார்த்தையை நீங்கள் கேட்பது இல்லை. காரணம், எங்களுக்கு வேண்டிக் கொள்ள இன்னொருவர் அவசியம் இல்லை. நாங்கள் மற்றவர்களுக்காக வேண்டிக் கொள்ள தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஒருவருக்காக ஒருவர் என்ன செய்யணும்? வேண்டுதல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லு. மோசே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுறார். ஆனால் அந்த வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களால் கேட்கும் திராணி அவர்களுக்கு இல்லை.
மோசே, ஆண்டவர் எங்களோடு நேரடியாக பேச வேண்டாம், நாங்கள் செத்து போவோம் என்று சொல்லுகிறார். இப்ப மோசேயோடு ஆமென் ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோடு பேசுவதற்கும் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுவதற்கும் யார் தேவைப்படுகிறார்? மோசே தேவைப்படுகிறார். இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரோடு பேசுவதற்கு உங்களுக்கு ஒரு மோசே தேவைப்படுகிறாரா? இல்லை. ஒரு மரியாள் தேவைப்படுகிறாரா? உங்களுக்கு கேட்டேன், மரியாள் தேவைப்படுகிறாளா? இல்லை. ராயப்பர் தேவைப்படுகிறாரா? ஆமை சூசையப்பர் தேவைப்படுகிறாரா? இல்லை. எந்த அப்பர்களும் தேவையில்லை. காரணம், நம்மை தேவன் அப்பரில் கொண்டு வந்து விட்டார். ஒரு காலத்திலே பாவிகளாக இருந்தோம், அநியாயக்காரர்களாக இருந்தோம், அக்கிரமக்காரர்களாக இருந்தோம், தூரமாய் இருந்தோம். கீழே இருந்த நம்மை தேவன் இப்பொழுது உயர்த்தி எதுல கொண்டு வந்து விட்டார் சொல்லுங்க? அப்பர்ல கொண்டு வந்து விட்டார். இனி எந்த அப்பருக்கு தேவையும் இல்லை, நம்மவே அப்பர்ல தான் இருக்கோம். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா.